வெளியில் மழை இடியும் மின்னலுமா டமால் டமால்து. நான் பேசுகிறது கூட உங்களுக்கு அவ்வளோவா கேட்குதா என்னன்னு தெரியல. அவ்வளோ மழை பெய்யுது, இடி இடிக்குது, மின்னல் அடிக்குது. இவன் மோரா இப்போ தான் மழையில் தொப்ப தொப்போன்னு நனைஞ்சிக்கிட்டு வீட்டுக்கு வந்திருக்கான். அவன் பாருங்க, அவனுக்கு இவனுக்கும் ஆகவே இல்லை. இந்த பிளாக்கி அங்கே உட்காந்துருக்கானா, இதை பாருங்க, இது உரு உருன்னு வால் பாருங்க எப்படி ஆகுது. ரெண்டு பேர்த்துக்கும் சண்டை செந்தூள் பறக்குது. இந்த மழையில் இவனுங்க சண்டையை நான் விலக்கி விட்டுக்கிட்டு இருக்க முடியும்? ஆ இப்படி அநியாயம் பண்ணுறானுங்க. இங்கே பாருங்க, பட்டுவா மழை அப்படி பெய்யுது, இவனுங்க இந்த அநியாயம் பண்ணிகிட்டு இருக்கிறானுங்க. ஒருத்தனுக்கு ஒருத்தன் சண்டை போட்டுக்கிட்டு இவனுங்க சண்டை உரு உருன்னு உருமிக்கிட்டு இந்த மழையில் ஒருத்தன் சே ஒருத்தன் சாக்கடையில் எந்திரிச்சு வந்திருக்கான் இப்போதான். இப்படி அநியாயம் பண்ணுறானுங்க. போச்சு. அம்மா இடி இடிச்சிருச்சுங்க பயங்கரமா, சரியான இடி. அப்பா குட்டிமா ஓடி போயிருச்சு அங்கே. செம்ம இடி. பாவம் இவனுங்களுக்கெல்லாம் சாப்பாடு வச்சிடலாம், செட்டுக்குள்ள இருக்கவனுங்களுக்கு தான் எப்படி சாப்பாடு வைக்கிறதுன்னு தெரியல. மத்தியானம் சாப்பிட்டதோட நைட் சாப்பாடு இல்லை, இதோட காலையில் தான் வைக்கணும்.